Hi friends, good evening. Welcome back to Prithvi Lifestyle. உங்கள் கூட என்ன வ்லாக் ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, வரமகாலட்சுமி ஃபெஸ்டிவலுக்கு நம்ம வீட்டில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, இந்த வருஷம் நான் என்னென்ன ஷாப்பிங் பண்ணின்னு வந்தேன் எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நெல் தோரணம் வாங்கின்னு வந்தேன். இந்த வருஷம் தான் புதுசாக வாங்கின்னு வந்தேன். அதே மாதிரி இந்த தாமரைப்பூ, ரெடிமேட் தாமரைப்பூ, அப்புறம் ஆர்டிஃபிஷியல் ரோசஸ் ரெண்டுமே வாங்கின்னு வந்தேன். இந்த தாமரைப்பூ வந்து ரெடிமேட் தாமரைப்பூ எவ்வளோன்னா 6 பீசஸ் வந்து 100 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த ரோஸும் அவ்வளோதான், 6 பீசஸ் 100ன்னு சொன்னாங்க. இது பேக்ட்ராப் டெக்கரேஷனுக்கு யூஸ் ஆகுதுன்னு இது வாங்கின்னு வந்து, நான் எல்லா ப்ராடக்ட்டும் ஒரு வாட்டி வாங்கின்னு வந்தால் அது ரொம்ப வருஷம் யூஸ் ஆகிற ப்ராடக்ட் தான் நான் வாங்கின்னு வருவேன். பார்த்து பார்த்து வாங்கின்னு வருவேன். அதே மாதிரி இந்த தட்டுங்க வாங்கின்னு வந்தேன். இந்த அலுமினியம் ஃபாயில் போட்டு தாமரைப்பூ தட்டு மாதிரி டெக்கரேஷன்ஸுக்கு, ஏன்னா பழம் எல்லாம் போட்டு வச்சா அழகாக இருக்கும் சாமி முன்னாடின்னு நான் ஒரு 4 தட்டு வாங்கின்னு வந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து 25 ருபீஸ் இருக்கும். 25 ருபீஸ் தான். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம விளக்கு கீழே கூட நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த ஜவுரி முடி வாங்கின்னு வந்தேன். ஏன்னா அம்மாவுக்கு வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஜவுரி வச்சு முடி பூ வச்சு பூ தைக்கலான்னு அழகாக இருக்கும். அதே மாதிரி இது பேக்ட்ராப் டெக்கரேஷனுக்கு இந்த குஞ்சமும் வாங்கின்னு வந்து, சாமந்தி குஞ்சம். இது பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதனால இதோட ப்ரைஸ் வந்து 60 ருபீஸ். அதே மாதிரி இந்த ஆர்டிஃபிஷியல் மல்லிப்பூ திண்டு வாங்கின்னு வந்தேன். இந்த திண்டும் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. எல்லாமே ஆர்டிஃபிஷியல் சாமிக்கு யூஸ் பண்ணிட மாட்டேன், எல்லாம் ஒரிஜினல் ஃப்ளவர் தான். இது குழந்தைங்களுக்கு, தன்விகா வந்து ரொம்ப சின்ன பொண்ணு இல்லை, பூவெல்லாம் வச்சுக்க மாட்டா. ஆனால் பூ வச்சுக்கணுன்னு ஆசை. குழந்தைங்களுக்கு வச்சு விட்டா அழகாக இருக்கும், பாரமும் இருக்காது, எல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அதனால யூஸ் பண்ணிக்கிறது. இதுவும் பேக்ட்ராப் டெக்கரேஷனுக்கு யூஸ் ஆகும்னு இந்த ஃப்ளவரும் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரும் வாங்கின்னு வந்தேன். பார்க்கலாம் நீங்களும். 8 பீஸ் வாங்கின்னு வந்தேன். இதுனா நம்ம தோரணம் நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். மதியத்தில் அந்த தாமரை பூ இது கொடுத்து மதியத்தில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வேணான்னா நம்ம கழட்டி வச்சுக்கலாம். நம்மளே யூஸ் பண்ணுறதுனால நல்லாயிருக்கும். இது ஒரு பேர் வந்து 25 ருபீஸ். நான் 8 பீஸ் வாங்கின்னு வந்து அது வந்து 200 ஆச்சு கரெக்டாக. பார்க்கலாம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. ஒரிஜினல் மாதிரி இருக்குது. பசங்களுக்கு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் இருந்தாலும் இது யூஸ் பண்ணிக்கலாம், அழகாக இருக்கும். ஏன்னா ஸ்கூலுக்கெல்லாம் ஒரிஜினல் ஃப்ளவர்ஸ் வச்சு அனுப்ப முடியாது. அதனால பசங்க, குட்டி பசங்க இருக்கிற வீட்டில் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுவும் அழகாக இருந்துச்சு. அப்புறம் இந்த பேக் ட்ராப்பு சாமந்தி தோரணம், எல்லோ வித் ஆரஞ்சு இருந்துச்சு. இந்த சாமந்தி தோரணம் பேக் ட்ராப்புக்கு டெக்கரேஷன் பண்ணுறதுக்கான ஒரிஜினல் ஃப்ளவர்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது 150 இதோட ப்ரைஸு. அப்படியே வளையலும் வாங்கின்னு வந்து வரவங்களுக்கு எல்லாருக்கும் வளையல் கொடுத்து அனுப்பலான்னு மஞ்சள் குங்குமத்தில் வளையல் கொடுத்து அனுப்புவோம். இங்கே நியர் ஷாப்பில் வந்து காஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும், மார்க்கெட்டில் கம்மியாக இருக்கும்னு இந்த செட்டு ஒன்று வாங்கின்னு வந்து, இந்த செட்டு 12 டசன்ஸ் இருக்கிறது நம்மளுக்கு வந்து 150 அவ்வளோதான். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது, குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு. 150 கொடுத்து நான் வாங்கின்னு வந்தேன். 12 டசன்ஸ் இருக்குது இதில். நான் அங்கேயே எல்லாம் பார்த்துக்குன்னு செக் பண்ணின்னு வாங்கின்னு வந்தேன். அக்காவுக்கு வந்து 300 ருபீஸ் கொடுத்து அது வேறு மாதிரி வளையல் வாங்கி கொடுத்தேன். நீங்களே பார்க்கலாம், 12 டசன்ஸ் இங்கே வந்து இவ்வளோ வாங்கினோன்னா நீ அரௌண்ட் 300 ருபீஸ் நம்ம விற்கணும். அதே மாதிரி நான் செட் இங்கே பெங்களூரில் ட்ரெண்டாக போயின்னு இருக்குது ஜெர்மன் சில்வர் ருபீஸ் கொடுத்து ஃபுல் செட்டை வாங்கினேன்.
1200
இதில் 8 இது வருது. ஒரு பெரிய பிளேட்டு நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கல் வெள்ளி அப்படின்னா ஜெர்மன் சில்வர். அது கூட 2 குங்கபரணை சின்ன சின்ன கப்பு மாதிரி இங்கே கிடைக்குது. இது செட்டில் வந்ததுனால நான் இதுவே வாங்கிக்கினேன். 2 குட்டி குட்டி கப்பு குங்கபரணை கப்பு. ஃபுல் செட் வந்து 1200. குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது. அப்புறம் உத்பத்தி ஸ்டாண்டு அழகாக இருக்குது பாருங்கள், தாமரைப்பூ டிசைனில் இருந்துச்சு. இது கூடவே தீபாராதனை அப்புறம் மணி ரெண்டும் சேர்த்து வாங்கினேன். சவுண்டும் நல்லா வந்துருந்துச்சு. குட்டி குட்டி கலெக்ஷன்ஸ் இருந்தாலும் அழகாக இருக்கணும்னு என்னோட இது. அப்புறம் இது கூடவே குட்டி குட்டி விளக்கு. இது காம்போனால அழகாக கூட இருந்துச்சு. நான் காம்போ வாங்குறதுனால எங்கே ஒன்று நல்லா இல்லாத போயிடுமோன்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப அழகாக வந்துச்சு. இது பஞ்ச பாத்திரம், அதோட ஸ்பூன் டிசைனும் சூப்பராக இருந்துச்சு. நீங்களே பார்க்கலாம், குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. நான் அதான் சொல்லியா, ஒரு ஒரு கடையிலையும் தேடி தேடி எப்போவுமே வாங்குவேன். இது கூட வந்து அந்த சொம்பு கலசம் கூட கொடுத்துருந்தாங்க. சொம்பு கலசம் நம்ம இதில் தண்ணி ஊற்றி கூட நம்ம வச்சுக்கலாம். அழகாக இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்றும் நான் எப்போவுமே தேடி தேடி வாங்குவேன். இந்த செட்டு இந்த வருஷம் கிடச்சதுல ரொம்ப சந்தோஷம். இது 1200னா என்னாலே நம்ப முடியல. இந்த ஜெர்மன் சில்வரு. இது கூடவே அம்மாவோட பாதம் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்குது, maroon with green white stone. இது நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி வாங்கிக்கினேன். இது வந்து 3 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினேன். ரேட் ஞாபகம் இல்லை.
எல்லாமே ஒரே வாட்டி வாங்கிட மாட்டேன், ஒரு ஒரு வருஷம் ஒன்று ஒன்று வாங்குவேன். ஒரு ஒரு பொருளும் வாங்கினா அது ரொம்ப வருஷம் வர மாதிரி அந்த மாதிரி பொருளை பார்த்து வாங்குவேன். இந்த போன வருஷம் இந்த கை வாங்கினேன், தாமரைப்பூ கை.
இந்த தாமரைப்பூ கை வச்சுன்னு இருக்க மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள்.
இது ஒரு 5 இயர்ஸ் ஆகிட்ருக்கும் இந்த சின்ன கை இது வாங்கியிருக்குது. உங்களுக்கே தெரியும், அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் இருக்கும் பேக் காட்டும் போது. இது வந்து ஒரு 100, 200 இருக்கும். இந்த ஸ்டோன்து நல்லா இருக்குது. ஆனால் குவாலிட்டி வைஸ் நான் எல்லாமே செக் பண்ணி வாங்குவேன். இந்த செட்டும் போன வருஷம் வாங்கினது.
இது சாமிக்குன்னே இந்த மாதிரி செப்பரேட்டாக செட் வாங்கி வச்சுக்கலான்னு அரௌண்டு இது 450 கொடுத்து வாங்கினேன். இந்த வருஷம் ப்ரைஸ் இது ஜாஸ்தி.
நான் ஷாப்பில் கேட்டிருந்து அரௌண்ட் 750ன்னு சொன்னாங்க. போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது.
இது அரௌண்டு 450 போன வருஷமே. இந்த வாட்டி இன்னும் ரேட் ஆயிடுச்சு, 750 அப்படி சொல்லின்னு இருந்தாங்க. இது செட் அழகாக இருந்துச்சு.
ஒன்று ஒன்றும் நான் பார்த்து வாங்குவேன். ஏன்னா வரமகாலட்சுமி பண்டிகைக்கு மட்டுமே யூஸ் ஆகாது, நவராத்திரிக்கும் நம்ம வீட்டில் இந்த செட்ஸ் எல்லாம் யூஸ் ஆகும். நவராத்திரிலையும் அம்மாவை உட்கார வைக்கிறதுக்கு ரொம்ப அழகான இது. அப்புறம் இந்த மொக்கமாடை வாங்கினேன். இந்த சாமியோட ஃபேஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சு. கிரீட்டம் எல்லாமே இருந்துச்சு செட்டு. இது வந்து 1200. பாருங்கள் நீங்களே. ஆனால் நான் எல்லாமே சொல்கிறேன், எல்லாமே ஒரே வருஷம் நான் வாங்கிட மாட்டேன். ஒரு ஒரு வருஷம் ஒன்று ஒன்று. இதுக்காக துட்டு சேர்த்து வச்சுக்குவேன். சேர்த்து வச்சு அந்த வருஷம்.
இது மட்டுமே இல்லை, அம்மாவோட வெள்ளி ஃபேஸும் இருக்குது. இந்த மாதிரி தான் நான் ஒரு ஒரு வருஷமும் துட்டு சேர்த்து வச்சு அலங்காரம் ஐட்டம் ஒன்று ஒன்றும் வரமகாலட்சுமி ஃபெஸ்டிவல்ஸ்க்கு வாங்குவேன். இதுதான் என்னோட கலெக்ஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.